அறிவுரை ஆலோசனை சொல்றதை தவிர்த்துட்டு இதை சார்ந்த துறை நிபுணர்கள் யாருன்னு பார்த்து அவங்க பிரச்சனைக்கு அட்வைஸ் கொடுக்காம இந்த பிரச்சனைக்கு தீர்வு வழிமுறை தான் எடுக்கணும். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்தோடனே, ஒரு மகனுக்கு திருமணம் பண்ணி வீட்டுக்கு வந்தோடனே மருமக காலையில் எந்திரிக்க மாட்டேங்குது, வீட்டு வேலைகள் சரியாக செய்ய முடியல, குழந்தைகளை பராமரிக்க மாட்டேங்குது, சரி அவங்க ஹஸ்பண்ட் அதாவது பையனையும் கூட பார்த்துக்க மாட்டேங்குது, ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா அவர்கள்கிட்ட நீங்கள் கோவப்படாதீங்க. ஏன்னா 90s கிட்டுன்னு சொல்கிறோம், ஜென்சி ஜென்ரேஷன்னு சொல்கிறோம். நம்ம மக்கள் வந்து நம்ம பெற்ற குழந்தைகள் வந்து ஜென்சி ஜென்ரேஷன், அவர்களுக்கு ஒன் வே தான் தெரியும், அவங்களால பிரித்து பார்க்க தெரியாது. அப்போ அந்த ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அதாவது மகனும் மகளும் ஒரே கேட்டகரியில் இருப்பாங்க. நம்ம சொல்கிறது பிரித்து பார்க்க தெரியாது. அவங்களுக்கு எது சரின்னு சரியோ தோணுதோ அதுதான் செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு டீ குடிக்கிற பழக்கம் இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் டீ கிடைக்காது. அப்போ இவர்கள் கூட போராடாமல் இவர்கள் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு ஒரு சொல்லி பார்க்கணும். செய்யலைங்கிற பட்சத்தில் அந்த சிஸ்டமை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு துறை சார்ந்த நிபுணர்களை அணுகி அதற்கான வழிமுறை எடுக்கிறப்ப அவங்க அதிலிருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர்த்துக்கிட்டு உங்கள் குடும்ப நபர்கள்கிட்டயோ இல்லை அவர்களுடைய பெற்றோர்கள்கிட்டயோ சொல்கிறப்ப தான் பிரச்சனைகள் அதிகமாகுது. அதிகமான டைவர்ஸ் கேஸ் எல்லாம் இப்போ வருது. அப்போ இதுக்கு தீர்வு முறை இருக்குதுன்னு தெரிஞ்சாலே பிரச்சனைகளுக்கு பாதி வெளியில் வந்துடுவோம். நம்ம ஹெல்த் அண்ட் வெல்த் நல்லாயிருக்கும். ஏன் உடல் பாதிப்பு அதிகமாக வருது? அடிக்கடி சொல்கிறாங்க, தலைவலியே விட மாட்டேங்குது, முழங்கால் வலி விடவே மாட்டேங்குது, சுகர் ப்ரெஷர் அந்த லெவல்லேருந்து கீழேயும் போக மாட்டேங்குது, மேலேயும் வர மாட்டேங்குது, எத்தனை மருந்து எடுத்தாலும் அப்படியே இருக்குதுன்னா வாழ்க்கை சார்ந்த அழுத்தங்களும் சிக்கல்களும் தான். நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம், அந்த மாதிரி அந்த சூழலில் நடக்கலைங்கிறப்போ அந்த லெவலில் நீங்கள் அது கூட போராடிட்டே இருக்கிறப்போ அந்த லெவல் அப்படியே தான் இருக்கும். இதுக்கு எந்த மருத்துவமும் உங்களுக்கு பயனளிக்காது. அப்போ அந்த தீர்வை நீங்கள் சரிப்படுத்திட்டீங்கன்னா, அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா அந்த ஃபேமிலி நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம எப்பவுமே ஒரு அவேர்னஸ்ஸாக இருக்கணும். அவேர்னஸ்ஸாக தான் இருக்கிறோம், ரோட்டில் பார்த்து தான் போகிறோம், நம்ம பார்த்து போகிறோம். ஆப்போசிட்டில் வர்றவங்க சிக்னல் போட்டால் நிறுத்த மாட்டேங்கிறாங்க, போலீஸ் சென்டரில் வந்து நிறுத்தினா கூட நிறுத்த மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவேர்னஸாக தான் நம்ம போகிறோம் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பார்க்கும் திறனும் குறைஞ்சிருச்சு, கேட்குற திறனும் குறைஞ்சிருச்சு. இதையெல்லாம் உருவாக்கி அதிகமாக நீங்கள் மொபைல்லையே ஒதுக்கிறதுக்கு உருவாக்கப்பட்டது தான் ரீல்ஸு, ஷார்ட்டெல்லாம். அதிகபட்சம் பாருங்கள், ஒரு நிமிஷம் 30 செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் அல்லது 3 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா அப்போ நம்ம அவேர்னஸாக வெளி சூழலில் இருக்கோம், குடும்ப சூழல்லையும் அவேர்னஸாக தான் இருக்கிறோன்னா.